Sivapuranam Thiruvasagam. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் என்ற தொடருக்கான பொருளை இங்கே பார்ப்போம். இப்பொழுது விண்ணிறைந்து மண்ணிறைந்து என்று சொல்லி இந்த ரெண்டு சொற்களை பதங்களையும் எடுத்துக்கொண்டால், இந்த மாயை கலப்பால் இறைவன் அருவமாக இருக்கக்கூடிய இறைவன் இறைவன் வந்து உருவ அருவுருவமாகி உருவமாகி இந்த உலகில் நடத்துகிறார் அல்லவா. இங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களான வானம், காற்று, தீ, நீர், மண் என்று சொல்கிறோமே இந்த வரிசையிலே, இவற்றை இது இந்த கலப்பால் ஏற்பட்ட இந்த உலகம் இந்த அதான் மண் நிறைந்து என்றால் இதை வந்து குறிக்கும். மண் என்றால் எல்லா பூதங்களையும் உள்ளடக்கி, அப்புறம் இவற்றையெல்லாம் இந்த நான்கு பூதங்களையும் தாங்கி இருப்பது வானம். இது இந்த பூதங்களில் எல்லாவற்றிலையும் நிறைந்து இதுலேயும் வந்து மிக்கவராக இருக்கிறார் என்றால் எல்லை இல்லாமல் பெருமான் இருக்கிறார். அவர் இருக்க இல்லாத இடமே இல்லை. அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து என்று சொல்லி இந்த மாயை கலப்பால் ஏற்படுத்தப்பட்ட பெருமானால் படைப்பிக்கப்பட்ட இந்த உலகத்தையும் கடந்து அருவுருவமாக வந்து அருவமாக அங்கே பேரருவமாக பெருமான் இருக்கிறார். அதான் பரவெளி என்று சொல்வார்கள். எல்லையே கிடையாது. அவருக்கு மேல் வந்து எதுவுமே எல்லாமே அவர்கள் அடங்கியது என்றால் ஏது எல்லை? அப்படிப்பட்ட விண்ணிறந்து மண்ணிறந்து மிக்கா என்று சொல்லி அதற்காக தான் சொல்கிறார். இந்த வானம், இந்த ஐந்து பூதங்கள்லாம் இருக்கிறது இல்லையா, இவற்றையெல்லாம் கடந்து பரவெளியிலே இருக்கக்கூடிய ஒரு பெருமான் என்பதுதான் இதற்கு பொருள். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.